Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசை தரிசனம் பண்ணிட்டு வரும் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் இன்று சாய்நாதர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருளாசி, அற்புதமான சத்திய வாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, உன் பிரச்சனைகளை என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. பிரமாதமாக சொல்கிறார் இல்லையா? உனக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு, அவற்றை நான் பார்த்து கொள்கிறேன்கிறாரு இல்லையா? அதனால் உனக்கு எந்த கேடும் வராதுங்கிறத பாபா பிரமாதமாக சொல்கிறாரு. அதனால் உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அவர் பாதங்களில் சமர்ப்பித்து விடுங்கள் அப்படின்னு சாய்நாதர் சொல்வாக்கை அற்புதமாக ஏற்று இந்த ஆசீர்வாதத்தை பெற்ற ஐந்து சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த ஐந்து சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன். அது உண்மை, சத்தியம் அது. ஏன்னா பாபா சொல்கிறதே அதான் இல்லையா? நம் தேவைகளை அருளும் அற்புதமான தெய்வம். நம்முடைய நியாயமான கோரிக்கைகள் அவரால் பிரமாதமாக நிறைவேற்றி தரப்படும். அந்த வகையில் பெங்களூரை சேர்ந்த சகோதரி பிரியா அவர்களுக்கு, சகோதரிக்கு ஒரு பிரமாதமான ஆசை. குரு பூர்ணிமாவுக்கு தன் வீட்டிற்கு வரும் அடியவர்களுக்கு, பாபாவின் பக்தர்களுக்கு ஒரு உதி பாக்கெட் கொடுக்கணும், ஒரு பாபாவின் படம் கொடுக்கணும். இதுதான் சகோதரிக்கு ஆசை. நேராக பாபாட்ட போய் தான் சொன்னாங்க. ஏன்னா பெங்களூரில் உதி கிடைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சாய்நாதரின் பாதங்களை பிடித்து கொண்டார்கள். சாய்நாதர் என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து கோயம்புத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சகோதரி கலைவாணி அவர்கள், ஒரு மிகப்பெரிய தொகை இவர்களுக்கு வர வேண்டியது. சகோதரி பாபாவின் பாதங்களைத்தான் கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். சாய்நாதர் அற்புதமாக வழிகாட்டுகிறார். அவர் தான் சொல்கிறாரு, என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு, அவற்றை நான் பார்த்து கொள்கிறேன்கிறார் இல்லையா? அற்புதமாக சகோதரிக்கு வழிகாட்டினார். என்ன அற்புதம் நிகழ்ந்தது, அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்த கும்பகோணத்தைச் சேர்ந்த சகோதரி காமாட்சி அவர்களுக்கு, சகோதரிக்கு உதி மழை தான் அப்படியே கொட்டுது உதி. என்ன அற்புதம், அதை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து ஆரணியைச் சேர்ந்த சகோதரி கற்பகம் அவர்களுக்கு, சகோதரிக்கு சொந்தமாக ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் ஒருவரை குடியமர்த்திருக்கிறார்கள். இவர்களுக்கு வீடு தேவைப்படும் போது போய் காலி பண்ண சொன்னால் அவர் காலியே பண்ண மாட்டேங்கிறார். ஒன்றரை ஆண்டுகள் மிகப்பெரிய போராட்டம்னா சாய்நாதர் எனக்கு வழிகாட்டினார். நான் பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டேன். அவர் தான் சொல்கிறார் இல்லையா, தெளிவாக சொல்கிறார் இல்லையா, உன் பிரச்சனைகளை என் பாதங்களில் விட்டுவிடு, அவற்றை நான் பார்த்து கொள்கிறேன் என்கிறார். என்ன நடந்தது? அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்படி பிரமாதமாக நான்கு அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, ஐந்தாவது அற்புதமாக திருப்பூரை சேர்ந்த சகோதரி அமிதா அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம் நிகழ்த்தி இருக்கிறார். உடல்நிலை சரியில்லாத கணவர் டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு கணவருக்கு பிபி ஜாஸ்தியாகுது. பாபாவின் பாதங்களைத்தான் கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். பாபா தேடி வந்தார், அதான் உண்மை. அதன் பிறகுதான் சகோதரி போய் பாபாவின் பாதங்களை பிடித்தார்கள். பாபா ஏன் தேடி வந்தார்? நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன், நம்மை தேடி பாபா வருகிறார் என்றால் நம்முடைய பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருகிறார் என்ற அர்த்தம். இது அதுதான் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்லையா? சகோதரிக்கு எப்படி பிரச்சனைகளை முடித்து வைக்கிறார்னு பாருங்கள், அமர்க்களப்படுத்தி இருக்கிறார். அந்த அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்படி பிரமாதமான ஐந்து அற்புதங்களை கொடுத்த சாய்நாதர் நமக்கு கொடுக்கின்ற அருள் வாக்கு, உன் பிரச்சனைகளை என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு, அவற்றை நான் பார்த்து கொள்கிறேன் என்கிறார். இதற்காக சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் பிரமாதமாக போகுது. அப்படி போகும்போது இந்த பாபாவின் அற்புதங்களை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதமே அமர்க்களம் தான் நமக்கு இன்னைக்கு. நம்முடைய நியாயமான கோரிக்கைகளை சாய்நாதர் நிறைவேற்றி வைப்பார். அதைத்தான் நமக்கு உணர்த்துகிறார். அதனால் நம்ம வேண்டிக்கும் போதே நமக்கே தெரியும், நம்ம மனசாட்சிக்கே தெரியும், நம்ம வேண்டிக் கொள்வது நியாயமானது தானா அப்படின்றது. நம் தேவைகளை அருளும் அற்புதமான தெய்வம் அமர்க்களப்படுத்துவார். சகோதரி பிரியா அவர்களுக்கு, பெங்களூரை சேர்ந்த சகோதரி பிரியா அவர்களுக்கு சாய்நாதர் என்ன அற்புதம் நிகழ்த்தினார். சகோதரி தீவிரமான பாபாவின் பக்தர், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை வீட்டில் பிரமாதமாக பூஜை பண்ணுவாங்க. ஒரு ஐம்பது பேர் வருவாங்க பக்தர்கள். எல்லோருக்கும் பிரசாதங்கள் கொடுத்து எல்லோரையும் ஆரத்தி பாட வச்சு எல்லோரையும் ஆரத்தி எடுக்க வைத்து அமர்க்களப்படுத்துவாங்க சகோதரி. சகோதரிக்கு என்ன ஆசைன்னு கேட்டிங்கன்னா, குரு பூர்ணிமா அன்னைக்கு எல்லாரும் வருவாங்க. அன்றைக்கி கூட்டம் ஜாஸ்தியாகவும் இருக்கும். எல்லோருக்கும் உதி கொடுக்க வேண்டும், பாபாவின் படம் ஒன்று கொடுக்க வேண்டும்னு சகோதரி ஆசைப்பட்டாங்க. படம் நம்ம ரெடி பண்ணிடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஆனால் உதி பெங்களூரில் எப்படி ரெடி ஆகும்? நேர பாபாட்ட தான் போய் சகோதரி உட்கார்ந்தாங்க. பாபா, எனக்கு ஒரு நியாயமான ஆசை, என் வீட்டிற்கு பூஜைக்கு வரும் அத்துணை பக்தர்களுக்கும் உங்களுடைய உதி எனும் மாமருந்தை நான் கொடுக்க வேண்டும், அதற்கு உங்களுடைய ஆசீர்வாதம் வேண்டும், உங்களுடைய படம் ஒன்று கொடுக்க வேண்டும், அதற்கும் உங்கள் ஆசீர்வாதம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எப்பவுமே உதி பெற்றுக்கொண்டிருக்கும் ஒரு ஆலயத்திற்கு சகோதரி செல்கிறார்கள். ஆலயத்தில் பாபாவை சுற்றி வந்தாங்க. பாபாட்ட அங்கேயும் ரிக்வஸ்ட் பண்ணாங்க, பாபா எனக்கு உதி கொடுங்க பாபா அப்படின்னாங்க. அந்த செக்யூரிட்டி அங்கிள் தான் எடுத்து கொடுப்பாரா ரெகுலராக. நேராக அவர்கிட்ட போய், சார் இந்த மாதிரி குரு பூர்ணிமாவுக்கு பூஜை வச்சுருக்கேன், எல்லோரும் வருவாங்க, எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு கொஞ்சம் உதி கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்குமா அப்படின்னா நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளே போயிட்டு ஒரு மிகப்பெரிய பை நிறைய எடுத்துகிட்டு வர்றார். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும்ண்ணா. நான் பாபாவிடம் கேட்டது நூறு பேர் வருவாங்க பாபான்னா, ஒருத்தருக்கு பத்து கிராம்னு கணக்கு வச்சா கூட ஒரு கிலோ வந்திருக்கும். பாபா அற்புதமாக அந்த பிரம்மாண்டமான அந்த உதி பையை என்கிட்ட பெற்றுக் கொடுத்தார். நான் எனக்கு கண்களில் கண்ணீரோடு அதை பெற்றுக்கொண்டேன். அதை பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த செக்யூரிட்டி அங்கிளை நிற்க வச்சு அவர் பாதத்திலே விழுந்துட்டேன், அவர் காலிலேயே. ஏன்னா அவர் எனக்கு பாபாவாக தான் தெரிந்தார். எனக்கு அவர் என்ன நினச்சார் தெரியல, ஒரு நிமிஷம் இருமான்னு சொல்லிட்டு உள்ளே போனவர் ஒரு பஞ்சு நிறைய பாபாவின் படங்கள் அதை கொண்டு வந்து கொடுக்குறார். இந்தாம்மா இதையும் வச்சுக்கோமா, வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்கிறீங்களே, எல்லோரும் கொடுங்க எல்லாருக்கும் அப்படிங்கிறாரு. இது பாபாவை தவிர வேறு யாருன்னா பிரமாதமாக சொல்கிறாங்க. இதை பாபாவும் உறுதிப்படுத்துகிறார். வாங்க, அதுதான் பிரமாதமான அற்புதம். சகோதரி வீட்டுக்கு வந்தாங்க, அது குட்டி குட்டி பேக்கெட்டாக போட்டால் அப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இது கொடுத்தது போக மீதி உள்ளது. இது குட்டி குட்டி பேக்கெட்டாக போட்டாங்க. போட்ட அன்றைக்கி பூஜை பிரமாதமாக வீட்டில் நடந்தது. எனக்கும் அந்த வீடியோவை சகோதரி அனுப்பி வச்சுருந்தாங்க. நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டே தான் இருக்கேன் அந்த வீடியோவை. பாபா அற்புதமாக அலங்காரம் பண்ணி பிரசாதம் பண்ணி எல்லோருக்கும் கொடுத்து, அந்த உதியையும் அந்த பாபாவின் படத்தையும் எல்லோருக்கும் கொடுத்து, ஆனால் சாய்நாதரின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக அத்தனை பேருக்கும் கிடைத்தது சகோதரி சொல்கிறாங்க. இது எப்படி பாபா கன்ஃபார்ம் பண்ணார் பாருங்க. அன்றைக்கி நைட்டு கனவுல வந்துட்டார் சகோதரியின் கனவில் வந்து, உன் ஆரத்தியின் போது உன் வீட்டில் தான் இருந்தேன் அப்படிங்கிறத பிரமாதமாக சொல்லிட்டு பாபா மறைஞ்சிட்டார்னா, எனக்கு கண்களில் கண்ணீரோடு பாபாவுக்கு நன்றி சொன்னேன்னாங்கிற சகோதரி. தேடி வருவார் சாய்நாதர். அதான் சாய்நாதரோட ஸ்டைல் அது இல்லையா? உண்மையான பக்தியோடு நம்ம பிரார்த்தனை செய்யும்போது, ஒரு நல்ல விஷயத்திற்காக நம்ம பிரார்த்தனை செய்யும்போது அங்கெல்லாம் சாய்நாதர் இருப்பார். சகோதரி என்ன சொன்னாங்க, எனக்கு நீங்கள் உதியும் படமும் கொடுத்தீங்கன்னா நான் எல்லாருக்கும் கொடுப்பேன்னாங்க இல்லையா? ஒரு அற்புதமான விஷயம். அந்த ஆசை நிறைவேற்றி வைக்க மாட்டாரா சாய்நாதர்? அற்புதமாக நிறைவேற்றி வைத்தார். அதோடு மட்டுமல்ல, ஆரத்தியின் போது உன் வீட்டில் தான் இருந்தேன் கனவுலன்னு சொல்லிட்டு போயிட்டார். சகோதரி அண்ணா, இந்த அற்புதத்தை நான் கோபுரம் டிவியில் சொல்லணும். நம்முடைய நியாயமான கோரிக்கைகளை சாய்நாதர் ஏற்றுக்கொள்வார், நிறைவேற்றி கொடுப்பாருங்கிறத நீங்கள் எல்லாருக்கும் சொல்லுங்க நாங்கிறாங்க. இப்போ நான் சொல்லிட்டேன் நான். அதான் உண்மை, சத்தியம். அதான் நியாயமான கோரிக்கைகள் சாய்நாதரால் நிறைவேற்றி வைக்கப்படும். இப்படி சகோதரிக்கு பிரமாதமான அற்புதம் நிகழ்த்தினார்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சகோதரி கலைவாணி அவர்களுக்கு அமர்க்களப்படுத்திட்டார் சாய்நாதர். சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய தொகை வெளியிலேருந்து வர வேண்டியிருந்தது. நியாயமாக சகோதரி கிடைக்க வேண்டிய தொகை. அதற்காக மிகப்பெரிய போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குன்னா, நானும் விடாமல் போய் கேட்பேன்னா, எப்போ கேட்டாலும் அடுத்த வாரம் தரேன், அடுத்த மாதம் தரேன், ஒரு டேட் சொல்லுவார், அந்த டேட்டில் தரவே மாட்டார். இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. நான் சாய்நாதரிடம் சொல்லிக்கொண்டே இருந்தேன். அன்றைக்கி பாபாட்ட உட்காந்து பேசுகிறேன். பாபா, எனக்கு இந்த பணத்தை பெற்றுக் கொடுங்கள் பாபா, நீங்கள் நினச்சா முடியும் அப்படின்னு நான் பேசிகிட்டு இருக்கும்போது கோபுரம் டிவியில் ஒரு அற்புதமான அறிவிப்பு நீங்கள் கொடுக்குறீங்க. ஒளிமயமான வாழ்வு தரும் ஒன்பது விளக்கு பூஜைன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறீங்க. எனக்கு சாய்நாதர் ஆசீர்வாதத்தோடு இது எனக்கு கிடச்சா நினச்சேன். நான் உடனே அன்றே செய்தேன் அந்த பூஜையை. பாருங்கள், இப்போ சகோதரி செஞ்ச விளக்கை எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அற்புதமாக நான்கு நான்கு விளக்குகள் வச்சு, ஃப்ரண்ட்டில் ஒரு விளக்கு வச்சு, அழகாக ஒன்பது விளக்குகள் வச்சு அற்புதமாக பூஜை செய்து சாய்நாதரிடம் நான் வேண்டிக் கொண்டது, பாபா இந்த விளக்கு பூஜைக்கு ஒரு டைட்டில் கொடுத்துருக்காங்க, ஒளிமயமான வாழ்வு தரும் ஒன்பது விளக்கு பூஜைன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஒளிமயமான வாழ்வு என் வாழ்வில் மலரணுன்னா நீங்கள் அந்த பணத்தை எனக்கு பெற்றுக் கொடுங்கள் பாபா. நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன், நீங்கள் பெற்று தருவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு பரிபூர்ணமாக இருக்குது. பாருங்கள், இந்த வேண்டுதல் தான் நான் வேண்டும் திருப்பி திருப்பி சொல்கிறேன். நான் பாபா செய்வாரா மாட்டாரா? சரிங்க நான் செய்கிறேங்க, நடந்த உடனே சொல்கிறேன் அப்படிம்பாங்க. நடந்த உடனே சொல்கிறேன்னு சொல்லக்கூடாது, நடக்கும் நான் சொல்லுவேன்னு சொல்லணும். அந்த பாசிட்டிவ் வைப் வந்து பிரமாதமாக ஒர்க் பண்ணும். சரி, சகோதரி வாழ்வில் என்ன நடந்தது? சகோதரி நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள். ஒன்பது விளக்கு பூஜை முடிஞ்சு ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாள், நான்கு நாள், ஐந்து நாட்கள் முடிஞ்சிருச்சு. சகோதரி நம்பிக்கையோடு பாபாவோடு பிரார்த்தனை செய்கிறார்கள். பாபா, நான் போய் அந்த ஆள்கிட்ட இனிமேல் கேட்கவே மாட்டேன், நீங்கள் தான் எனக்கு பெற்றுத்தர வேண்டும். நான் விளக்கு பூஜை பண்ணியிருக்கேன், நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுப்பீர்கள் என்று தெரியும்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே வாசலில் கதவு தட்டுறாங்க. போய் திறந்தால் அந்த நபர் தான் நிற்கிறார். சகோதரி மலர்ந்த முகத்தோடு வரவேற்றார்கள். பணம் கொடுக்க வேண்டியவர் தான், அவரை கொடுக்கல, அவரை எரிஞ்சலில் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து வீட்டுக்குள்ளே உட்கார வச்சாங்க. தண்ணி கொடுத்தாங்க, அவர் குடித்தார். குடிச்சிட்டு பேக் எடுத்து ஒரு பணக்கட்டை எடுத்து மேலே வைக்கிறார். அம்மா, நான் உனக்கு கொடுக்க வேண்டியதில் பாதி தொகை இதில் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், கூடிய விரைவில் முழு தொகையும் கொடுத்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எஞ்சி போயிட்டே இருக்கார். சகோதரி அந்த பணத்தை கையில் எடுத்தவங்க பாபாவுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எப்படி ஒரு நம்பிக்கை இல்லையா? அந்த நம்பிக்கை பலிக்க வைத்தார் சாய்நாதர். பாபா நீங்கள் எனக்கு பெற்றுக் கொடுப்பீங்கன்னு தெரியும்னு சகோதரி நம்பினாங்க பாருங்கள். அந்த நம்பிக்கை கிடைத்த பரிசு தான் இது. கொண்டு போய் நேராக பாபாவின் பாதங்களில் வைத்துவிட்டு பாபாவுக்கு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி மிகப்பெரிய நன்றியை சொன்னேன்னா, நான் அப்போது ஒரு விஷயம் வேண்டிக்கிட்டேன், பாபா இதை நீங்கள் முடிச்சு கொடுத்தீங்கன்னா கோபுரம் டிவிக்கு ஒரு சிறிய தொகையை நான் அன்னதானத்துக்கு அனுப்புவேன்னு சொன்னேன். நான் உடனே உங்களுக்கு அனுப்புகிறேன்னான்னு சொல்லிட்டு எனக்கு அந்த தொகையை அனுப்புனாங்க. நான் சகோதரிக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், அம்மா இருபத்தி நான்காம் தேதி ஆடி அமாவாசை அன்று இந்த பணத்தை நான் அன்னதானத்துக்கு யூஸ் பண்ணுவேன்னு சொன்னேன். சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ணா, ஆடி அமாவாசை அன்றைக்கி நீங்கள் அன்னதானம் பண்ணுறீங்கன்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய புண்ணியம்னா நீங்கள் பண்ணுங்கண்ணா அப்படின்னாங்க. அன்று அன்னதானம் பிரமாதமாக நடந்தது. ஷீரடியில் நடந்தது, சென்னையில் நடந்தது. கிட்டத்தட்ட ஒன்பது ஆலயங்களில் நம்ம அன்றைக்கி அன்னதானம் பண்ணியிருக்கோம். நம்ம பிரமாதமாக பசித்தவர்கள் அந்த அன்னதானத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அத்தனை பேருக்கும் பிரமாதமாக கிடைச்சது இல்லையா? இது சாய்நாதரோட அருளாசி. இது சகோதரி நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்தார்கள். பாபா, என் பணத்தை நீங்கள் பெற்றுக் கொடுப்பீர்கள் என்று தெரியும் என்னார். அந்த வார்த்தை சாய்நாதர் ரொம்ப லைக் பண்ணார். பாசிட்டிவ் தான் பாபாட்ட பேசணும். நடத்தி கொடுத்துட்டீங்கன்னா, செஞ்சிட்டிங்கன்னா அந்த வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் செய்வீங்க பாபா, நீங்கள் முடித்து கொடுப்பீங்க பாபா, அந்த நம்பிக்கையோடு அந்த பிரார்த்தனை செய்யுங்கள், நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி பாருங்கள், நம்பிக்கையோடு பாபாவிடம் ஒரு சகோதரி உதி கேட்டாங்க, அள்ளி கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். கும்பகோணத்தைச் சேர்ந்த சகோதரி காமாட்சி அவர்கள் சென்னை வந்திருக்காங்க. மயிலாப்பூர் கோயிலுக்கு போனால் ரொம்ப ஆசை சகோதரிக்கு. கும்பாபிஷேகம் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குன்னு சகோதரிக்கு தெரியாது, நேராக போயிட்டாங்க. அங்கே போய் நரசிம்ம சுவாமிஜி அவங்களுக்கு எதிர்த்தாப்புல தான் இப்போ உற்சவர் வச்சுருக்காங்க. அங்கே போனாங்க, நேராக பாபாவை தரிசனம் செய்தார்கள். அப்போ அந்த ப்ரீஸ்ட் கேட்குறாரு, எங்கேருந்து வரீங்கம்மான்னு கேட்குறாரு. நாங்கள் கும்பகோணத்துலேருந்து வரோங்க, எங்களுக்கு மயிலாப்பூர் கோயில் பார்க்கணுன்னு ஆசை, அதுக்காக வந்தோன்னு. சரின்னு பிரசாதம்லாம் கொடுத்து வெளில அனுப்பிச்சி விட்ருக்காரு. வெளில வந்தவங்க அந்த உதி கியூ இருக்கும் இல்லைங்களா, அங்கே போய் நின்று உதி கேட்டிருக்காங்க. ரெண்டு உதி கொடுத்துருக்காங்க அங்கே. அப்புறம் பிரசாதம் கிடச்சிருக்கு, சாப்பிட்ருக்காங்க. சாப்பிடும்போது சகோதரிக்கு ஒரு எண்ணம், நம்ம இப்போ ஊருக்கு போனால் நம்ம நண்பர்கள் எல்லாம் சாய் பக்தர்கள், எல்லாரும் உதி கேட்பாங்களே, நான் எங்கே போகிறது, நம்மள்ட்ட இருக்கிறதே நாலு பேக்கெட் தானே. அப்படி திரும்பினாங்க சாய்நாதர். பாபா, நான் இப்போ போய் கேட்க போகிறேன், என்கிட்ட இருக்கிற உதி எனக்கு போதும், என் நண்பர்களுக்கு கொடுப்பதற்கு நீங்கள் உதி கொடுங்கள் பாபா. பாபாவோட என்ன வேண்டுதல் பாருங்கள் இல்லையா, அற்புதமான வேண்டுதல். நேராக அதை உதி கொடுக்குற இடத்துக்கு போனாங்க. இப்போ அந்த பாபாட்ட நின்றுட்டு இருந்த ப்ரீஸ்ட் அங்கே வந்து நிற்கிறார். வாங்க வாங்க வாங்க, என்ன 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 ஒன்று என்னன்னு சொல்லுங்கள். என்ன இல்லைங்க, நான் கும்பகோணத்துலேருந்து வரேன்னு உங்களுக்கு தெரியும். ஆமாம் தெரியும், நீங்கள் சொன்னீங்களே கும்பகோணத்துலேருந்து வரேன்னு சொல்லிட்டு. எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறையா இருக்காங்க, கொஞ்சம் உதி கொஞ்சம் கூட கிடச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான் அப்படின்னு உடனே அந்த ப்ரீஸ்ட்டு அந்த உதி மூட்டைக்குள்ளிருந்து ஒரு பஞ்ச் அப்படி ஒரு கையால் அள்ளி அப்படி கொடுத்து போதுமா அப்படின்ட்டு இருக்காரு. இப்போ பாருங்கள், இவ்வளோ உதி கிடச்சிருக்கு. சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா இவ்வளோ உதியை பார்த்தோன்னே என் கண்களில் கண்ணீர், நான் ஓடி போய் பாபாவுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு நான் கும்பகோணம் போனோன்னே இதை அப்படியே என் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் கொடுத்தேன் நான் சொல்கிறாங்க. அதாவது சாய்நாதர் தனக்காக வேண்டிக் கொண்டாலும் செய்கிறார், அடுத்தவர்களுக்காக வேண்டிக் கொண்டாலும் செய்கிறார். அதுதான் சாய்நாதர். இன்னும் கரெக்டாக சொன்னோம்னா அடுத்தவர்களுக்காக நம்ம வேண்டிக் கொள்ளும்போது சாய்நாதரின் அருள் ஜாஸ்தியாக தான் இருக்குது. நானும் பார்த்துட்டேன், நானும் நிறையா. இப்போ பாருங்கள், சகோதரி கேட்டது என் நண்பர்களுக்கு கொடுக்க வேண்டும், உதி கொடுங்கள் பாபா. எவ்வளோ கொடுத்துருக்காருல்ல, உதி மழை தான், இதோட வேற என்ன சொல்ல முடியும் இல்லையா? அதெல்லாம் சாய்நாதரோட ஆசீர்வாதம். அந்த நண்பர்கள் அத்தனை பேருக்கும் உதவி கிடைக்க வேண்டும் என்பது சாய்நாதருடைய ஆசீர்வாதம். அது எப்படி பிரியா சகோதரிக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தாரோ அதே போல் இந்த காமாட்சி சகோதரிக்கும் இந்த பிரமாதமான ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். இப்படி மூன்று அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா அந்த ஆரணியை சேர்ந்த கற்பகம் சகோதரிக்கு வீட்டை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் சாய்நாதர்.
சகோதரிக்கு ஒரு சொந்த வீடு இருக்குது, அது வாடகைக்கு விட்டாங்க. இப்போ இவங்களுக்கு தேவைப்படுது. போய் கேட்டால் காலி பண்ணுறேன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, பண்ண மாட்டேன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, எந்த பதிலும் கிடையாது. எப்போ போனாலும் எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. சகோதரி ஒன்றரை வருடங்களாக நடையாக நடக்கிறாங்க. இப்போ நேர பாபாவின் பாதங்களை தான் பிடிச்சிக்கிட்டாங்க. பாபா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில பாபா, நானும் ஒன்றரை வருஷமாக அலையிறேன், வீடை காலி பண்ண மாட்டேங்கிறாங்க, எனக்கு என் வீடு என்னை கையை விட்டு போயிடுமோன்னு ஒரு பயமும் இருக்குது. நான் உங்கள் பாதங்களை பிடித்து கொண்டிருக்கிறேன், உங்களிடம் இந்த ரிக்வஸ்ட் வைக்கிறேன், நீங்கள் எனக்கு வீடை பெற்றுக் கொடுங்கள் பாபா. சகோதரி வந்து கண்ணீரோடு இந்த கேள்வியை கேட்கிறார்கள். பாபா அற்புதமாக கோபுரம் டிவியின் மூலம் பதில் சொல்கிறார். ஐந்து விளக்கு பூஜையை பாப்பா பண்ணி காட்டுறார் பாபா. சகோதரி உடனே ஐந்து விளக்கு பூஜை செய்கிறார்கள். ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள், அஞ்சு நாள் வெற்றிகரமாக முடிச்சிட்டேன்னா ஆறாவது நாள் காலையில் மீண்டும் பாபாட்ட போய் உட்காடுறேன். பாபா, நீங்கள் சொன்ன மாதிரி ஐந்து விளக்கு பூஜை பண்ணிட்டேன், எனக்கு என் வீடு வேணும் பாபா அப்படிங்கும்போது காலிங் பெல் அடிக்குது. கதவை திறந்தால் என் வீட்டில் குடியிருக்கிறவர் தான் வந்து, அம்மா நான் காலி பண்ணிட்டேன், இந்தாங்க சாவி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவர் பாட்டு போயிட்டே இருக்கார். எனக்கு நான் திகைப்பின் உச்சத்தில் இருக்கிறேன். நானும் ஒன்றரை வருஷமாக அலையிறேன், எதுவுமே நடக்கலை. ஆனால் இந்த ஐந்து விளக்கு பூஜை எனக்கு ஒரு மாபெரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுத்தது. சகோதரி பிரமாதமாக சொல்கிறாங்க. அந்த சாவியை கொண்டு போய் பாபாவின் பாதத்தில் வச்சுட்டு பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன்னா, நான் அப்போ வேண்டிக்கும் போது மனதுக்குள் வேண்டிக் கொண்டேன், இது நடக்கும், நான் கோபுரம் டிவியில் சொல்லுவேன், இது ரொம்ப பேருக்கு இது இன்ஸ்பிரேஷனாக அமையும்னு சொன்னேன். இப்போ நீங்கள் சொல்லுங்கண்ணாங்கிறாங்க. அதான் உண்மை. என்கிட்ட நிறைய சகோதரிகள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இது போகிற பிரச்சனையில் இருக்கேன்னு சொல்லிட்டு. அத்துணை பேருக்கும் பாபா ஒரு அற்புதமாக வழிகாட்டி இருக்கிறார். ஐந்து விளக்கு பூஜை ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பூஜை, நம் தேவைகளை பெற்றுத்தரும் ஒரு அற்புதமான பூஜை. பிரமாதமாக செய்யுங்க, பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களை தேடி வரும். இப்படி நான்கு அற்புதங்கள் மூலம் பாபா நமக்கு ஒரு பிரமாதமான விஷயத்தை உணர்த்தி கொண்டே வருகிறார். உன் பிரச்சனைகளை என் பாதத்தில் விட்டுவிடு, அவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். பாருங்க, நான்கு சகோதரிக்கு எப்படி பிரமாதமாக பண்ணி வச்சார் இல்லைங்களா. அடுத்து பாருங்க, திருப்பூரை சேர்ந்த சகோதரி அமிதா அவர்களுக்கு அமர்க்களப்படுத்தி இருக்கிறார். சகோதரிக்கு இரண்டு அற்புதங்கள், பிரமாதமான அற்புதங்கள். மேலும் சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய கோரிக்கை இருக்குது. அதற்காக தான் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கூட்டு பிரார்த்தனையை செய்ய போகிறோம். என்ன நடந்தது சகோதரியின் வாழ்வில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னிரெண்டு வருடங்கள் ஆயிடுச்சு சகோதரி திருமணமாகி. அன்பின் அடையாளமாக இரண்டு குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை, ஒரு குட்டி பாப்பா. அவன் குட்டி பாப்பா இருக்கும்போது, அவன் வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது தான் கணவருக்கு பிரச்சனை வந்ததுன்னா, கால்கள் திடீர்னு வீங்கிச்சு, கால் வலிக்குதுங்கிறாரு, திடீர்னு டயர்ட் ஆயிடுறாரு. டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனேன். மருத்துவர்கள் மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலை சொல்கிறார்கள், அம்மா கிட்னி பழுதாகி விட்டது, டயாலிசிஸ் பண்ணி ஆகணுமா, அவர் உடம்பு தாங்குற வரைக்கும் தான் டயாலிசிஸ் பண்ண முடியும், நீங்கள் கடவுளை வேண்டிக்கிங்க. இந்த வார்த்தையை சொல்லிட்டாருன்னா எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் இறைவனை நம்பினேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சாய்நாதர் என்னை தேடி வந்தார். சகோதரி சொல்கிறாங்க, எதற்காக தேடி வருகிறார் சாய்நாதர்? அதான் இங்கே மிகப்பெரிய ஹைலைட். அது சகோதரி மட்டுமில்லை, யாரை தேடி சாய்நாதர் வந்தாலும் உங்களுடைய பிரச்சனையை முடித்து வைக்க வருகிறார் என்று தான் அர்த்தம். பாருங்கள், சகோதரிக்கு ஒரு ஒரு பிரச்சனையும் அப்படி சால்வ் பண்ணுறார் பாருங்கள், அமர்க்களப்படுத்துகிறார். அதனால் சாய்நாதர் தேடி வந்தால் அற்புதமாக ஏற்றுக்கொள்ளுங்கள், அவரை கொண்டாடுங்கள், அவரை வச்சு பூஜிக்க ஆரம்பிச்சிருங்க. பாபா நமக்கு அற்புதங்களை செய்வதற்காகத்தான் நம்ம வீட்டுக்கு வரார், நம்மை தேடி வருகிறார் சாய்நாதர். சரி, சகோதரியின் வாழ்வில் எப்படி தேடி வந்தார் அதையும் சகோதரி சொல்கிறாங்க. அண்ணா, எனக்கு பாபா முன்னாடியே தெரியும்னா, ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு புரிதல் கிடையாது, நான் ரொம்பலாம் போய் கும்பிட மாட்டேன். நான் காலேஜ் படிக்கிற காலத்துலேருந்தே போய் கும்பிட்டுட்டு தான் வந்துட்டு இருந்தேன். ஆனால் போவேன், கும்பிடுவேன், அப்படி தானே தவிர மற்றபடி ரொம்ப நெருங்கியெல்லாம் போகலாண்ணா நான். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தான் நான் வீடு தொடச்சி பெருக்கி எல்லாம் பண்ணுவேன். அன்றைக்கி வியாழக்கிழமை ஏதோ தோணுச்சு, இன்றைக்கி நம்ம வீட்டை பெருக்குவோம், துடைப்போம், எல்லாம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு யூடியூப் ஓப்பன் பண்ணுறேன், Gopuram Tv வருதுண்ணா. அதில் நீங்கள் பாபா பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க. சரி, அது முடிஞ்சுதா? அடுத்து எங்கே பார்த்தாலும் இப்போ வெளியில் எங்கேயோ போகிறோம், அப்படி போனால் பாபாவின் தரிசனம் கிடச்சிக்கிட்டே இருக்குது. சரி, டிவி போட்டால் டிவியிலும் பாபாவின் தரிசனம். இப்படி பாபா என்னை தேடி தேடி வர்றாரு. நான் அன்னிலேருந்து வியாழக்கிழமையிலேருந்து எனக்கு ரொம்ப ஆசை, ஒரு சித்திரமோ ஒரு விக்கிரகமோ வாங்கணும்னு ஆசை. ஏற்கனவே ஒன்று வீட்டில் இருந்தது, என் ஃப்ரெண்டு ப்ரெசென்ட் பண்ணது, அதை குழந்தை விளையாடும் போது உடச்சிட்டா. இப்போ எனக்கு வேணும், ஆனால் வாங்கிறதுக்கு கூட என்கிட்ட வசதி இல்லை. நான் பாபாட்ட தான் வேண்டிக்கிட்டேன், பாபா எப்படியாவது எனக்கு ஒரு விக்கிரகத்தை பெற்றுக் கொடுங்கள்னு. அப்புறம் கணவர்கிட்ட பேசினேன், வாங்கிக்கோன்னாரு. அப்புறம் அந்த மாதம் பணத்தை மிச்சப்படுத்தி சாய்நாதரின் விக்கிரகத்தை வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வைத்தேன். தேடி வந்தாரா சாய்நாதர்? என்ன பண்ணார் பாருங்க. சகோதரி கால்களை பிடித்து கேட்கிறார்கள் பாபாவிடம், என் கணவருக்கு கிட்னி பிரச்சனை இருக்குது, அதை நீங்கள் க்யூர் பண்ணி வைங்க பாபா அப்படின்னு பாபாட்ட வேண்டிக்கிட்டு வந்தாங்க. கணவருக்கு எப்பவுமே கொஞ்சம் பிபி ஜாஸ்தியாக தான் இருக்குமா. இந்த ட்ரிப் செக்கப் போனால் ஹை பிபி, எடா உடமாக இருக்குது பிபி. மருத்துவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலை சொல்கிறார்கள். அம்மா, இவ்வளோ பிபி இருக்கக்கூடாதுமா, அது ஆபத்தில் கொண்டு போய் விட்டுரும், இதை குறைக்கிறதுக்கு என்ன மருத்துவம் உண்டோ அதை நம்ம முதல்ல பார்ப்போம், நம்ம ஏன்னா டயாலிசிஸ் வேறு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர்கள் சொல்கிறாங்க. சகோதரி கண்ணீர் மல்க பாபாவிடம் வேண்டுகிறார்கள், பாபா என் கணவரை காப்பாற்றி கொடுங்கள் பாபா அப்படிங்கும்போது இந்த டயாலிசிஸ் சென்டருக்கு இன்னொரு நண்பர் வருவாராம். அவர் சொல்கிறாரு, சென்னையில் ஒரு மருத்துவர் இருக்கார், எனக்கும் இந்த மாதிரி பிபி இருந்தது, நல்லா குறைச்சி விட்டார் மருத்துவம் மூலம், நீங்கள் அவரை போய் பார்க்குறீங்களா, எங்களுக்கு சென்னைக்கு போகிறதுக்கெலாம் வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கணவர் வந்துட்டார்.
இரண்டு நாட்கள் கழித்து அதே நண்பர் ஃபோன் பண்ணுறார். பாருங்கள், பாபாவின் ஆசீர்வாதம் பாருங்கள். ஏங்க, நான் ஒரு டாக்டர், மெட்ராஸ் டாக்டர் சொன்னேன்ல, அவர் இப்போ கோயம்புத்தூருக்கு வந்திருக்காரா, நீங்கள் போய் உடனே போய் பாருங்கள். நீங்கள் பாருங்கள், சாய்நாதர் ஆசீர்வாதம் எப்படி இருக்குது பாருங்கள். அங்கேருந்து கோயம்புத்தூர் கிட்டன எனக்கு நான் ஓடி போயிட்டேன். விலாசம் கொடுத்தாங்க. அந்த விலாசத்தை பார்த்தவுடனே என் கண்களில் கண்ணீர் வந்துருச்சு. சாய்பாபா காலனியில் அந்த மருத்துவர் இருக்கிறாருன்னு சொன்னாங்க. எனக்கு நம்பிக்கை ஜாஸ்தி ஆயிடுச்சு, பாபா தான் கூட்டிகிட்டு வந்திருக்காருன்ட்டு. நேராக டாக்டரை பார்த்தோம். மருத்துவம் பார்த்தாரு, கொடுத்தாரு, மருந்துகள் கொடுத்தாரு. என் கணவர் சாப்பிட்டாரு. இப்போ பிபி நார்மல் ஆகிடுச்சுன்னா பிரமாதமாக இருக்காருண்ணா என் கணவர். அவருக்கு இன்னும் டயாலிசிஸ் போயிட்டுருக்கு, அதற்காக நீங்கள் எல்லோரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும் இருக்காங்க. கண்டிப்பாக அதற்காக நம்ம ஒரு பிரார்த்தனை செய்ய போகிறோம். சரி, இந்த அற்புதம் கணவருக்கு பிபியை குறைத்த ஒரு அற்புதம் செய்த சாய்நாதர் அடுத்து மகனுக்கு ஒரு பிரமாதமான அற்புதத்தை செய்தார். குழந்தை குட்டி பாப்பா இருக்கும்போது தான் கணவருக்கு பிரச்சனை வந்ததுன்னு சொன்னேன். அவன் கொஞ்சம் வளர்ந்துட்டான். இப்போ ஸ்கூலுக்கு போயே ஆக வேண்டும் கட்டாயம். ஸ்கூலில் சேர்க்குறதுக்கு கையில் காசே இல்லை. சரி, கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கலான்னா கவர்மெண்ட் ஸ்கூல் தள்ளி இருக்குது, யார் கொண்டு போய் விடுறது, கணவர் உடம்பு சரியில்லை, என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்ருக்கேன். சரி, பக்கத்துலேயே ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் இருக்குது, அங்கே சேர்த்துடலான்னு இருபதாயிரம் ரூபா ஃபீஸ் கேட்குறாங்க. நேராக பாபா தான். மீண்டும் பாபாவின் பாதங்களை பிடித்து, பாபா நீங்கள் தான் குழந்தைக்கு சீட் வாங்கி கொடுங்க பாபா, எப்படியாவது அந்த ஃபீஸ் கட்டணும் பாபா, உங்கள் ஆசீர்வாதம் வேண்டும் பாபான்னு பாபாட்ட வேண்டிக்கிட்டேன். அன்றைக்கி டயாலிசிஸ் சென்டருக்கு போயிட்டு வந்த கணவர் சொன்ன விஷயம், அம்மா நம்ம சென்டர்லேயே ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறாங்க, நம்ம அப்ளிகேஷன் கொடுக்க சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி கொடுத்தோம். ஆனால் சென்டரில் சொன்ன விஷயம், அம்மா இருபதாயிரம் எங்களால் கொடுக்க முடியாது, ஒரு பத்து பர்சன்ட் வேணால் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், அதாவது இரண்டாயிரம் ரூபாய் தருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கண்களில் கண்ணீரோடு நேராக மீண்டும் பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டார்கள் சகோதரி. பாபா எனக்கு முழு தொகை எப்படியா பெற்றுக் கொடுங்கள் பாபா, என் குழந்தைக்கு கல்வி கண் திறந்து வையுங்கள் பாபான்னு பாபாட்ட வேண்டிக்கிட்டேன். அட்மிஷன் போட்டுட்டு வாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அப்புறம் அங்கேயும் கடன் வாங்கி ஒரு ஆயிரம் ரூபா கட்டி அட்மிஷன் வாங்கிட்டேன் ஸ்கூலில். இப்போ அந்த சென்டர்லேருந்து ஃபோன் வருது, உங்கள் செக் ரெடியாக இருக்கு, வந்து வாங்கிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. நேராக பாபாட்ட போய் நின்று கைகளை கூப்பி, பாபா உங்கள் ஆசீர்வாதம் வேணும் பாபான்னு சொல்லிவிட்டு நேராக அந்த சென்டருக்கு போய் செக்கு வாங்கி கையில் பார்க்குறேன். கண்களில் கண்ணீர் கொட்டுது அப்படியே என் சகோதரிக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் செக்கு. சாய்நாதரின் கருணை என்ன கருணை இல்லையா? மாபெரும் கருணை மகான். நீ என்ன கேட்ட, இருபதாயிரம் தானே கேட்ட, உன்னை கொடுக்க சொல்கிறேன் உனக்கு. அற்புதமாக குழந்தை கொண்டு போய் சேர்த்துட்டேனாங்கிறாங்க. சகோதரிக்கு இந்த அற்புதத்தை நிகழ்த்தியது போல் கணவருக்கும் கிட்னியை க்யூர் பண்ணி கொடுங்க பாபா. நம்ம கேட்குறோம் பாபாட்ட. இன்றைக்கி கூட்டு பிரார்த்தனை அதற்குத்தான். சகோதரியின் கணவருக்கு மட்டுமல்ல, நிறைய சகோதரியின் கணவர்கள் இந்த கிட்னி ப்ராப்ளத்தினால அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, டயாலிசிஸ்னால அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பேருக்காகவும் நம்ம பிரார்த்தனை செய்ய போகிறோம்.
யாரெல்லாம் பிரச்சனை இருக்காங்களோ அவங்கள விடுவித்து நல்வாழ்வு கொடுங்கள் பாபா. இனிமேல் யாருக்கும் இந்த கிட்னி ப்ராப்ளமே வராமல் பார்த்துக்குங்க பாபா. பாபா கிட்ட ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனையை வைக்கிறோம். இன்றைக்கி நமக்கு ஐந்து அற்புதங்களை கொடுத்தார் சாய்நாதர். அமர்க்களப்படுத்தினார். நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றி தரப்படும். பிரியா சகோதரியின் மூலமாக பிரமாதமாக உணர்த்தினார். உனக்கு சேர வேண்டியது உன்னை வந்து சேரும். ஒன்பது விளக்கு பூஜை செய்கிறல்ல, அதற்கு உனக்கு ஒளிமயமான வாழ்வு நிச்சயம்னு பாபா சொல்லி அற்புதமாக அந்த சகோதரிக்கு அந்த பணத்தை பெற்றுக் கொடுத்தார். பாபா என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் உதி கொடுக்கணும், கொஞ்சம் கொடுப்பீங்களா பாபா? கண்டிப்பாக தரேன், கொண்டு போய் கொடுன்னு சொல்லிட்டு உதி மழை சகோதரிக்கு, அந்த சகோதரிக்கு. அடுத்து என் வீடு பறி போயிடும் போல் இருக்கு பாபா, நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்க பாபா. அற்புதமாக ஐந்து விளக்கு பூஜை செய்கிறார்கள் சகோதரி. அந்த வீட்டை பெற்றுக் கொடுக்கிறார் சாய்நாதர். இங்கே கணவருக்கு உடம்பு சரியில்லை பாபா, நீங்கள் கூடவே இருங்க பாபா. தேடி வருகிறார் சாய்நாதர். பாபா தேடி வருகிறார் என்றால் நம் பிரச்சனைகளை முடித்து வைக்க வருகிறார் என்ற அர்த்தம்ங்கிறதை நிரூபிப்பதற்காக அற்புதமாக சகோதரியின் பிரச்சனைகளை ஒன்று ஒன்றா க்ளோஸ் பண்ணிட்டே வர்றார். அற்புதமாக சகோதரிக்கு ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உண்டு, நிச்சயமாக கொடுப்பார் சாய்நாதர். அடுத்த அற்புதம் பாருங்கள், பிரமாதமான அற்புதம். மூன்று சகோதரிகளுக்கு அற்புதம் மழையை பொழிந்திருக்கிறார் சாய்நாதர். அந்த அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இன்றைய பிரார்த்தனை எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, நிறைய சகோதரியின் கணவன்மார்கள் இந்த கிட்னி ப்ராப்ளத்தினால் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அத்துணை பேரும் பூரண நலம் பெற்று நல்வாழ்வு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை வைக்க இருக்கிறோம். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.